அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் சிக்கன் வச்சு ஒரு மசாலா தோசை தாங்க செய்ய போகிறேன். நம்ம நார்மலாக டெய்லிக்கும் மாவில் தோசை செய்வோம். இந்த மாதிரி நீங்கள் சிக்கன் வாங்கினா கொஞ்சம் சிக்கனை எடுத்து வச்சு நீங்கள் மசாலா தோசை செஞ்சு பாருங்களேன், அட்டகாசமான சுவையில் இருக்குங்க. வீட்டில் இன்னும் திரும்ப திரும்ப கேட்பாங்க. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு இப்போ வந்து ஒரு பேனில் நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா ஹீட்டானது ஒரு 3/4 கப் அளவுக்கு இருக்குங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு 5 வெங்காயம் இருக்கும். வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா நைஸாக அரிஞ்சிக்கணுங்க. இதுக்கு வந்து இந்த ரெசிபிக்கு நீங்கள் வெங்காயம் வந்து கொஞ்சம் கூடுதலாக போடும்போது நல்ல டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஒரு கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் அந்த வெங்காயத்தை நம்ம வந்து வதக்கிட போகிறோம். இப்போ இதில் வந்து தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி, நல்ல பழமான தக்காளி குட்டி குட்டி அதையும் சாப் பண்ணி வச்சுருந்தேன். அதை சேர்த்து ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். இந்த வெங்காயம் தக்காளி தாங்க நல்லா உங்களுக்கு வந்து சுவை கொடுக்கும். கொஞ்சம் கூடுதலாகவே நம்ம வந்து சேர்த்துக்கிட்டால் டேஸ்ட் நல்லா அருமையாக இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு 2 பச்சை மிளகாய் நறுக்கி சேர்த்துட்டு திரும்ப ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். காரம் உங்களுக்கு கூடுதல் குறைச்சல் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டேன். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கிட்டு இப்போ ஒரு பெரிய குடமிளகாவாக இருக்குங்க, அதையும் குட்டி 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 குட்டியாக நான் வந்து சாப் பண்ணி வச்சுருந்தேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக நீங்கள் வந்து சாப் பண்ணிக்கோங்க. சீக்கிரமே நமக்கு வந்து வெந்து வந்துடும். சாப்பிட்றதுக்கும் நல்ல அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ ஒரு 1/4 கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்து அதையும் சின்ன சின்னதாக சாப் பண்ணதை எடுத்து அதோடு சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இப்போ சேர்க்க வேண்டிய மசாலா எல்லாம் சேர்த்துறேன். ஒரு 1/2 ஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன், 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு 1/2 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். அரை லெமன் வந்து புளிப்புக்கோசரம் நான் வந்து சேர்த்துட்ருக்கேன். நம்ம புளிப்பு சுவையோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். 1/2 ஸ்பூன் தூள் உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். நம்ம அந்த வெஜிடபிள்ஸோடு நல்லா எல்லாம் அந்த சிக்கன் எல்லாம் சேர்ந்து வரணுங்க. நம்ம சாதாரணமாக எப்பயுமே டெய்லிக்கும் தோசை சுடுவோம். இந்த மாதிரி நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒரு நாளைக்கு மசாலா தோசை செஞ்சு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தோசை சாப்பிட்டாலே போதும், அவ்வளோ ஃபுல்ஃபில் ஆகிடுங்க வயிறு நமக்கு. கரண்டியாலேயே நல்லா நீங்கள் வந்து கொத்தி விட்டுருங்க. அந்த சிக்கனோட அந்த வெஜிடபிள்ஸ்லாம் சேர்ந்து வர மாதிரி. நமக்கு இப்போ அந்த சிக்கன் வெந்து வரணும் இல்லையா, அதனால் ஒரு அரை டம்ளர் மட்டும் நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து நீங்கள் வந்து கூடுதலாக சேர்த்துறாதீங்க. நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு நான் வந்து மூடி வச்சிடுறேங்க. நமக்கு வந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே இந்த வந்து ஸ்டஃபிங் வந்து நமக்கு வந்து ரெடி ஆகிடும். இந்த ஸ்டஃபிங் வந்து நமக்கு வந்து சப்பாத்திக்கு கூட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டில் இருக்குங்க. நம்ம சப்பாத்தியில் வச்சு நம்ம அப்படியே ரோல் பண்ணி கூட நீங்கள் வந்து இதை சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தான் நான் வந்து பார்த்துருக்கேன். சூப்பராக வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. அந்த சிக்கன் எல்லாம் அந்த வெஜிடபிள்ஸோடு சேர்ந்து நல்லா வெந்து வந்திருக்குங்க. அந்த புளிப்பு காரத்தோடு சேர்த்து சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்து நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னாக்கா, ஒரு தோசைக்கல்லை நல்ல இரும்பு தோசைக்கல்லை நல்லா பெருசாக வச்சுக்கலாங்க. ஒரு 2 கரண்டி மாவு எடுத்து நான் வந்து அப்படியே தழவி விட்டுடலாம். நீங்கள் ரொம்பவும் நிறைய மாவு ஊற்றாதீங்க. ஒரு 2 கரண்டி மாவு ஊற்றி இந்த மாதிரி தழவி விட்டுருங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சு இந்த ஸ்டஃபிங் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே எல்லாத்தையும் தோசை மேலே அப்படியே தூவி விட்டுருங்க.
எல்லா இடமும் படுற மாதிரி நம்ம வந்து வச்சுட்டு இப்போ வந்து இதுலேயும் வந்து வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் மேலேயே தூவி விட்டுறேன் அப்படியே. இப்போ இதில் வந்து ஒரு முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்க போகிறேங்க. ஒரு தோசைக்கு ஒரு முட்டை போதும். அப்படியே எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து நீங்கள் அந்த சிக்கன் ஸ்டஃபிங்கோடு சேர்த்து எல்லா இடத்துலையும் அப்படியே தடவி விட்டுருங்களேன். சுற்றி ஒரு ஸ்பூன் நெய்யோ இல்லாட்டி நீங்கள் எண்ணெய்யோ வந்து சேர்த்துக்கோங்க. அட்டகாசமான சுவையில் இருக்குங்க, சூப்பராக இருக்கும். அந்த ஒரு தோசையே உங்களுக்கு வந்து போதும், அவ்வளோ அருமையாக இருக்கும் நமக்கு. ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே நீங்கள் வந்து திருப்பி போட்டுற வேண்டியதுதாங்க. இந்த மாதிரி திரும்ப அப்படியே நல்லா மேலே ப்ரெஸ் கொடுத்து விட்டு திரும்ப ஒரு ஸ்பூன் நெய்யோ எண்ணெயோ நீங்கள் வந்து சேர்த்து ஒரு பக்கம் அப்படியே ஆப்போசிட் சைடு அப்படியே திருப்பி போடுங்க. நல்லா நமக்கு வந்து வெந்து வந்துடும். அந்த சிக்கனோட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. வீட்டில் எல்லாருமே அப்படியே சுட சுட எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டாங்க. நான் இதை வந்து அப்படியே சாப்பிடல, நான் வந்து ரெண்டாக கட் பண்ணி அப்படியே எல்லாருக்கும் சர்வ் பண்ண போகிறேங்க. அவ்வளோதான், சூப்பரான ஒரு சிக்கன் மசால் தோசை நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். சூடாக எடுத்து எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாமா? அவ்வளோதாங்க. இதுக்கு வந்து ஒரு குருமா இருந்தால் கூட உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வெறுமனையே சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு பார்க்கலாம். Okay, thank you, bye.